இசைமதி வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இன்னைக்கு நம்ம காணொலியில் எதை பற்றி பேச இருக்கணும்னா, நேற்றைய தினம் வெற்றிகரமாக நாம் தமிழர் கட்சியால் நடத்தப்பட்ட சமூக நீதி, அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் மற்றும் பஞ்சமர் நிலம் மீட்பும் அப்படிங்கிற தலைப்பில் நடந்த பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் மிகப்பெரிய அளவில் இந்த தமிழக அரசால் ஆளுங்கட்சியால் தடை செய்யப்பட்டு அப்புறம் நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கி அது மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம். நேற்றைய தினம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை 16ஆம் தேதி வந்து நாம் தமிழர் கட்சி ஏற்பாடு செய்த அந்த தலைப்பில் அந்த சமூக நீதி, அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சமர் நிலம் மீட்பும் அப்படிங்கிற தலைப்பில் பேரணியும் பொதுக்கூட்டமும் நடைபெறதா இருந்துச்சு. அதுக்கு மிகப்பெரிய சிக்கல், நிறைய இடைஞ்சல்கள் வந்தது. கடைசி காவல்துறை தடை கொடுத்தாங்க. அப்புறம் நீதிமன்றம் போய் அப்புறம் காவல்துறையை அதுக்கு காவல்துறையை பாதுகாப்பு வைக்கிறதுக்கு நம்ம விலை கொடுக்கணும், காசு கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு தீர்மானம் போட்டு அதெல்லாம் சொல்லி அனுமதி வாங்கப்பட்ட பிறகு சொல்லப்பட்ட எதை என்ன இடத்துல நம்ம கேட்டோமோ அதே இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் பேரணி நடைபெறதா இருந்து சரியா 5 மணிக்கு பேரணி திட்டமிட்டபடி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் அப்புறம் அவரோட கூட்டணி கட்சி நிர்வாகி எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டு கிட்டத்தட்ட, அதாவது நம்ம எதிர்பார்த்த அளவை விட என்ன சொல்றதுன்னா ஒரு 2 கிலோமீட்டர் பேரணி அப்படின்னா கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டருக்கு நம்ம ஆட்களே நிற்கிறாங்க. அப்படி அது நீங்க ஏற்கனவே அந்த அந்த பேரணியோட கழுகு பார்வையில் நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு நாம் தமிழர் பிள்ளைகள் நம்மளோட தோழமை அமைப்புகள்லாம் வந்து நிற்கிறத பார்க்கும்போது மிகப்பெரிய அளவில், அதாவது உண்மையிலேயே அது திமுகவுக்கு சம்மட்டி அடிதான் வச்சுக்கோங்க. ஐயோ சும்மா விட்டுருந்தா கூட இவங்க வந்துட்டு போயிருப்பாங்க, இருக்கும் தடுத்து நிறுத்துற அளவுக்கு ஆகிப்போச்சு அப்படிங்கிற அளவுக்கு 1.5 கிலோமீட்டர் அழகா அவ்வளவு தூரம் இருந்து அவங்களை அனுப்புற முழக்கங்கள் எல்லாம் விண்ணதிர முழக்கங்கள் போட்டு, அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு கட்டாயம் வேணும், அளந்து கொடுக்காத அள்ளி கொடுக்காத அளந்து கொடு அப்படிங்கிற அந்த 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 முழக்கமாகட்டும், அதே போல பஞ்சம நிலம் யாரோட நிலம், அதை திருடுனது யாரு, இந்த திருடர்கள் வந்து அதை திருப்பி எப்படி எடுக்க வேண்டும், அதற்காக நாம் எப்படி போராட வேண்டும் அப்படிங்கிற முழக்கங்களை அவங்க மிகப்பெரிய அளவில் பெண்களும் ஆண்களுமாக, அதுலேயும் சகோதர சகோதரிகள் போட்டி போட்டுக்கிட்டு அந்த முழக்கங்களை போட அந்த அந்த பேரணியை மிகப்பெரிய அளவில், அதை ஏன்னா தடை கொடுக்கப்படுகிற அளவு இருந்து அது எப்படியா நடத்த விடக்கூடாது அப்படிங்கிற போனோன்னே நாம் தமிழர்கள் உள்ள எல்லா பிள்ளைகளுக்குமே ஒரு உள்ளுக்குள்ள ஒரு ஒரு பெரிய உத்வேகம் வந்துருச்சு, அதை நடத்தி ஆவண்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்தவொடனே அது அண்ணன் அவர்களும் வழக்கறிஞர் பாத்திரம் விட்டு அனுமதியார வாங்கிட்டாரா, கெத்தா வந்து இறங்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூரரே திரண்டு வர்ற அளவுக்கு, ஏன்னா திருப்பூர்ல இருக்க எல்லாருமே இதை பேச பொருளா பார்த்து இன்னைக்கு பார்த்திருப்பாங்க. அப்படிப்பட்ட இடத்துல அதுலயும் இன்னும் சொல்ல போனா அண்ணன் மேடையில பேசும்போதுமே சொல்லியிருந்தாங்க, ஏன் திருப்பூரை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு பார்த்தா அந்த திருப்பூர், அதாவது செங்கல்பட்டு மாவட்டம், இந்த செங்கல்பட்டு மாவட்டத்துல தான் அந்த பஞ்சமர் நிலம் சொல்றோம் இல்லையா, அந்த பஞ்சமர் நிலத்தை இந்த மக்களுக்காக கொடுக்கணும்னு சொல்லி அந்த அதற்கு முதல் முதல்ல அதற்கான ஏற்பாடுகளை செய்த அந்த ஆங்கிலேயரோட அவர் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் தான் ஆட்சியராக இருந்திருக்காரு அந்த நேரத்தில். அது ஒண்ணு. அதே போல பஞ்சமர் நிலத்தை மீட்கணும் அப்படின்னு சொல்லி இறந்து போனாங்களா ஏழுமலை என்று 2 பேர், அவங்களுமே செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தான் தன்னோட உயிரை விட்டுருக்காங்க. அப்ப இதுக்கு பொருத்தமான இடம் அந்த செங்கல்பட்டு மாவட்டமாக தான் இருக்கும். அதனால திருப்போரூர். இன்னும் சொல்லப்போனா கூடுதலாக சொல்லும்போது திருப்போரூர் அப்படிங்கும்போது அங்க ஏற்கனவே அந்த கோயில் கந்தசாமி கோயில் நம்மளோட தமிழ் தேசிய தலைவரோட அவர்கள் திருமணம் நடைபெற்ற இடம் அப்படிங்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு. இப்படி எல்லாவற்றையும் தொகுத்து திருப்போரூரை தேர்ந்தெடுத்து அண்ணன் இந்த இடத்துல நடத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி, அது எல்லாத்தையும் விட சிறப்பு என்னன்னா கூட்டணி அமைப்புகள் அந்த நாம் தமிழரோட தமிழ் தேசியம் பேசக்கூடிய அத்தனை சமூக மக்களும் ஒன்று சேர்ந்து ரெண்டு அந்த மேடையில பேசின பேச்செல்லாம் கேட்டு உண்மையிலே திருப்பூர்ல இருக்க மக்கள் இப்படி ஒரு கூட்டத்தை பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா மேடையில ஏறினா தமிழ் தேசிய தலைவர்கள் கூட என்ன சொன்னாங்க தெரியுமா, இவ்வளவு பெரிய கூட்டத்தை ஒரு ராணுவ கட்டுப்பாட்டோட பேரணி வந்தது ஒண்ணு.
ரெண்டாவது, ஒரு டாஸ்மார்க் இருக்கிற இடத்துக்கு பக்கத்திலே அந்த பேரணி நடந்து பொதுக்கூட்டம் நடைபெற்றும் கூட ஒருத்தர் இடத்து ஒரு பகுதியிலிருந்து கூட மதுவாடை அடிக்கவே இல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனை தான் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. எல்லாத்துக்கும் மேல ஐயா பேராசான் மணியரசன், தமிழ் தேசிய பேரியக்கத்தோட தலைவர் மணியரசன் அவர்கள் கூட இது வந்து இந்த காலம் நாம் தமிழர், அதாவது சீமான் அவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காலம் தான். நான் அதிர்ஷ்டத்தை விரும்பினா கூட இது ஒரு அதிர்ஷ்ட காலம் தான் நம்புறேன். எதையெல்லாம் வைத்து நாம் தமிழரை இல்லை சீமானை வீழ்த்தி விடலாம் என்று இந்த ஆளுங்கட்சி நினைக்கிறதோ அதெல்லாம் சோதனைன்னு நினைக்கிறதெல்லாம் சாதனையாவே சீமானுக்கு மாறுது. இது ஒரு அதிர்ஷ்ட காலம் தான். இந்த கோரிக்கை கட்டாயம் வெற்றி பெற வேண்டும், அதற்கு நாம் நாம் தமிழர் துணை நிற்க வேண்டும் அப்படிங்கிற அளவுல அவங்களும் ஒரு ஏற்றத்தை கொடுக்குற அளவுக்கு பேசி முடிச்சாங்க. அதுல பேசின அண்ணன் திருமாவளவன் இருக்கலாம், அண்ணன் கரிகால பாண்டியனா இருக்கலாம், அதே போல அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களா இருக்கலாம். இப்படி அவங்க பேசின எல்லா தலைவர்களுமே ஒவ்வொருத்தரும் அவர்கள் சார்ந்த கருத்துக்களை, அதாவது என்னன்னா இப்படி எல்லாம் பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு எப்ப அமையும், இந்த திராவிட தேசிய கட்சிகளை எதிர்த்து ஒரு அணியில எப்படி ஒரு பெரிய கூட்டம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள ஏக்கம் இருந்ததை போல இருந்தது அந்த கூட்டத்தை பார்க்கும்போது. ஏன்னா இப்படி ஒரு கூட்டம், என்ன சொல்றது, ஒரு எழுச்சிகரமான நேர், அதாவது திமுக ஸ்ட்ரைட்டா அடிக்க முடியும், பாரதிய ஜனதா கட்சி ஸ்ட்ரைட்டா அடிக்க முடியும், காங்கிரஸ் அதிமுக ஸ்ட்ரைட்டா அடிக்க முடியும், அப்படி ஒரு கூட்டம் கூடும் அப்படிங்கமா அப்படி நம்பிக்கை இல்லாம இருந்தவங்களுக்கு அப்படி ஒரு கூட்டத்தை சீமான் கூட்டி காட்டிட்டாரு. இந்த கூட்டத்துல நாங்களும் ஒருத்தரா இருக்கிறதுக்கு ரொம்ப பெருமையோடு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசும்போது கூட இது பஞ்சமர் நிலம், இது வந்து ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான நிலம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் இந்த பிரச்சனையை கையில் எடுத்து போராடினா ஒடுக்கப்பட்ட நில மக்களா இருந்திருக்காங்க. அப்படி ஒடுக்கப்பட்ட நில மக்களுக்கான பிரச்சனையை இந்த தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லோ பிற்படுத்தப்பட்ட மக்கள் கூட எல்லாருமே சேர்ந்து வந்து குரல் கொடுப்பது அப்படிங்கிறதே இந்த மேடையோட வெற்றியா தான் பாக்குறேன். அதாவது எங்களுக்கு அந்த நிலம் கிடைக்கல. 12 லட்சம் ஏக்கர் நிலத்தை இன்றைக்கு ஆளுகிற அரசு கூட திருடிட்டு போயிருச்சு, ஆளுங்கட்சிக்காரன் திருடிட்டு போயிட்டான், எதிர்கட்சிக்காரன் திருடிட்டு போயிட்டான், ஆளுங்கட்சி எதிர்கட்சியோட அலுவலகம் கூட திருடிட்டு போயிருச்சு. அப்படி எல்லாம் இருந்தாலும் திருப்பி கிடைக்கல. எங்களுக்காக ஒட்டுமொத்த தமிழனும் ஒன்னா கூட்டி நிப்பாட்டார் செந்தமிழன் சீமான், அதுவே எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே தான் மற்ற தலைவர்களும் தனிச்சு நிற்கிறத விட எல்லாரும் சேர்ந்து நிற்கிறது எவ்வளவு பெரிய பலமா இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. அதுல இறுதியா பேசின அண்ணன் சீமான் அவர்களும் ஏற்கனவே கோஷங்கள் முழக்கங்கள் இருந்தது போலதான் யாருக்கு எப்படி கொடுக்கணும், இந்த சாதிவாரி கணக்கெடுப்பதுனால யாருக்கு என்ன சிக்கல் இருக்குது, யாருக்கு என்ன லாபம் இருக்கு, ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கணும், பீகாரில் எடுக்கப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு, தெலுங்கானாவில் எடுக்கப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு இங்க ஏன் எடுக்கப்படலை, அப்படி எடுக்கப்பட்டா யாருக்கு நட்டமாகும், இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பது யார் தான் இதுல முதல் மூத்தவர் அப்படின்னு பார்த்தா ஆனைமுத்து அவர்கள் தான் இதுல நம்ம கொண்டாடி போற்றப்பட வேண்டியவர் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல உறக்க எல்லோருக்கும் ஆனைமுத்து அவர்களை பற்றிய அந்த சிறப்புரையை வழங்கினாங்க. அதே போல பஞ்சமர் நிலம்னா என்ன, அது ஏன் இப்படி வீழ்த்தப்பட்டிருக்கு, அந்த நிலத்தை மீட்க வேண்டிய அவசியம்னா முதல்ல அந்த நிலத்தை எப்படியெல்லாம் கொள்ளையடிச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா நேரமின்மை காரணம் நிறைய செய்திகளை அண்ணனால சொல்ல முடியல. 10:10 தாண்டின பிறகும் கூட்டம் கலையாம உட்காந்துருக்கு, நேரம் ஆயிடுச்சு, வேற வழி இல்லை, வழக்கு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி தான் நிப்பாட்டக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு வெற்றி பெற்று, அதாவது பேரணியும் பொதுக்கூட்டம் மிக பெரும் வெற்றி அப்படின்னு சொல்லி திருப்பூரே திரண்டு திரளுஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் தமிழர் நடத்தின இந்த பேரணியும் பொதுக்கூட்டம் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. இதற்கு தமிழ்நாடு முழுக்க இருந்து வந்திருந்த நாம் தமிழர் பிள்ளை எல்லாருக்குமே முதல்ல ஒரு நாம் தமிழர் சொந்தமா நான் எல்லாருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா நாம் எடுத்து வைக்கிற அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் நம்மளை நம்பிதான் இருக்குது. ஏன்னா அடுத்தடுத்த இடத்துக்கு நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் நகர்ந்துகிட்டே போகும்போது நாமெல்லாம் சேர்ந்து அண்ணனோட தோள்களை கரங்களை வலுப்படுத்துகிற போதான் அண்ணன் இன்னும் உற்சாகமா ஓடுறதுக்கு சரியா இருக்கும். ஏன்னா அவர் இந்த ஒரு ஆண்டு முழுக்க அடுத்த தேர்தல் வரைக்கும் இந்த ஓட்டத்தை தொடர் ஓட்டமா கொண்டு வரேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த தொடர் ஓட்டத்தோட ஜோதி தான் 2026 அது வெற்றி பந்தயமா மாற காத்திருக்கிறதுனால அண்ணனோட தொடர் ஓட்டத்தில் நாம இணைந்து பயணிக்கணும் அப்படிங்கிறத உணர்ந்து இவ்வளோ தொண்டர் கிட்டத்தட்ட நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு, அது ஏன்னா 1.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு நிற்கிறாங்கன்னா நம்ம எவ்வளோன்னு சொல்லவே முடியல. அப்படிப்பட்ட நாம் தமிழர் பிள்ளைகள் எழுச்சிகரமாக கலந்துட்டாங்க. அதை தாண்டியும் கூட இதுல கூட்டணி தமிழ் தேசிய அமைப்புகள் கலந்து கொண்ட தலைவர்களுக்கும் அவங்க கூட அவங்களோட சொந்தங்களெல்லாம் கூட்டு வந்தாங்க. எல்லாருக்குமே நாம் தமிழர் கட்சி சார்பாக அந்த நேரத்தில் எங்க பிள்ளைகள் சார்பாகவும் நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவிச்சுக்கிறோம். இது போல அடுத்தடுத்த நிகழ்ச்சியிலும் நாம் தமிழர் எழுச்சியாக கலந்துக்கிறோம். இது திராவிடமா தேசியமா, இன்னும் சொல்ல போனா திராவிடம் ஆரியம் ரெண்டும் ஒன்னா தான் இருக்குது. இந்த ரெண்டுக்கு நேருல தமிழ் தேசியம் தான் இருக்குது. இந்த ஆரிய திராவிடமா இல்ல தமிழா, ஆரிய திராவிடம் ஒன்னா வருதா இல்ல தமிழ் தேசியமா அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணுகிற அரசியலா 2026 தேர்தல் இருக்கும். அதை நோக்கி தொடர்ச்சியா இந்த மகிழ்ச்சியான பயணத்தோடு சேர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.